எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் 2 பேதுரு 1:3 அழகாக சொல்லுகிறது, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தெய்வ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளியது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவ பக்திக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையினால இந்த நாளிலே திருப்தியாக கர்த்தருடைய வல்லமையை அனுபவிக்க போகிறோம். முதல் படி தேவனை அறிகிற அறிவு. அதன் பிறகு ஆண்டவர் தம்முடைய மகிமையை, தம்முடைய காருண்யத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்க கேட்கலாம், எப்படி இவை எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்வது என்று. எல்லாவற்றையும் ஆண்டவரே முன் வந்து உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். நற்கிரியை செய்ய தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் பரிபூர்ணமாக கொடுத்து ஆசிர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நான் சிலர் ஜெபிப்பதை பார்த்திருக்கிறேன், ஆண்டவரே என்னை இன்னும் அதிகமான பரிசுத்தாவியால் நிரப்பும் என்று. இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்குள்ளே இறங்கும் பொழுது எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கிறார். எல்லா நற்கிரியைகளையும் நாம் செய்ய நம்மை திருப்தியாக ஆசிர்வதிக்கிறார். நாம் ஆண்டவரிடத்திலே கேட்பது என்ன? ஆண்டவரே எனக்கு விசுவாசத்தை தாரும், எனக்கு உம் மீது அன்பை அதிகமாக தாரும் என்று கேட்பதுதான். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரே நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறார் என்று. 1 பேதுரு 5:10 பார்க்கிறபடி ஆண்டவர் தான் நம்மை சீர்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார், நிலைநிறுத்துகிறார். நாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை பிரியமானவர்களே. ஆண்டவர் நமக்குள்ளே இறங்கும் பொழுது ஆண்டவர் நம்மை திருப்தியாக ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேவ பக்தி பரிபூரணப்படும் பொழுது அவர் நம்மை தேவ மகிமையினாலே, அவருடைய காருண்யத்தினாலே நம்மை நிரப்புகிறார். ஏனோக்குடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 5:24 சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோடையே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரோடு கூட வாழ்வதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
அவரோடு கூட நடப்பதை தான் அவர் விரும்புகிறார். அப்படி இருக்கும் பொழுது நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து இயேசுவை போலவே மாறிவிடுகிறோம். ஆண்டவருடைய மகிமையை, அவருடைய காருண்யத்தை நமக்கு கொடுக்கிறார். நாம் பிரியமானவர்களே, இதற்கு நாம் தகுதியே கிடையாது. ஆனால் ஆண்டவர் தான் கிருபையாக பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுக்கிறார். ரோமர் 8:32 நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? இயேசு நமக்குள் வரும்பொழுது எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்குள்ளே வந்து தங்கி விடுகிறது பிரியமானவர்களே. ஆகினால்தான் ஆண்டவர் நம்மை பார்த்து இப்படியாக அழைக்கிறார், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனங்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகுவதாக, ஆண்டவருடைய மகிமை உங்களுக்குள்ளே பெருகுவதாக, ஆண்டவருடைய காருண்யம் உங்களுக்குள்ளே பெருகுவதாக. ஆண்டவர் தாமே உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். ஆண்டவர் தாமே உங்களை தேவ பக்தியாய் நடக்க உதவி செய்வாராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை இந்த வசனத்தின்படி ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும். தேவ பக்தி உமது பிள்ளைகளுக்குள்ளே இறங்கட்டும் அப்பா. எவ்வளோ பேர் ஆண்டவரே எனக்கு ஜெப ஆவியே இல்லை என்று ஜெபிக்க சொல்லுகிறார்களப்பா. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியும் அப்படி உமது பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கலாம்ப்பா. ஜெப ஆவியினால் உமது பிள்ளைகளை நிரப்புவீராக. எல்லாவற்றையும் தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். அப்படி உமது பிள்ளைகளுக்கு எல்லா ஆசீர்வாதமும் இறங்குவதாக, இறங்குவதாக. தேவ பக்தியின் ஆவி இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, மகிமை இறங்குவதாக. அத்தனையும் நீர் கொடுக்க வல்லவராக இருக்கிறீரே இயேசுவே. உமது பிள்ளைகள் உள்ளத்திற்குள்ளே பிரவேசிப்பீராக. முழுவதுமாக உம்மை சார்ந்திருக்கிற தேவ பக்தியை கொடுப்பீராக, கொடுப்பீராக. உம்முடைய மகிமையை கொடுப்பீராக. ஏனோக்கை போல உம்மோடு சஞ்சரிக்கிற அந்த பலனை கொடுப்பீராக, கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவை உமது பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா, பெற்றுக்கொள்ளட்டும். விசேஷமாக வாலிப பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுப்பீராக, கொடுப்பீராக. உம்மை உறுதியாக பற்றி கொள்ளுகிற அந்த அனுபவத்தை உமது பிள்ளைகளுக்கு தருவீராக, தருவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் இன்றைக்கு ரட்சிப்பு இறங்குவதாக, உம்முடைய மகிமை இறங்குவதாக, தேவ பக்தி இறங்குவதாக.
அப்பா, நீ சொன்னது போல உமது பிள்ளைகளை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. உமக்கு சொந்தமான ஜனங்களாக ஒவ்வொருவரும் நடந்து கொள்ள உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you friends. ஆண்டவர் உங்களை எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நம்புகிறேன். ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நீங்கள் ஊழியத்தை செய்ய உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? இயேசு அழைக்கிறார். ஊழியத்திலே மற்றவர்களுக்காக ஜெபிக்க ஜனங்கள் தேவையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, பிரேயர் டவருக்கு வாருங்கள். மற்றவர்களுக்காக ஜெபிக்க, ஃபோன் கால் மூலமாக ஜெபிக்க, இன்னும் கவுன்சிலிங் கொடுக்க உங்களை ஒப்பு கொடுங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு சேவை செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். அவரை போலவே உங்களை மாற்றுவார். கர்த்தருடைய பரிபூர்ணம் உங்கள் மீது இறங்கும். பிரியமானவர்களே, வாருங்கள், உங்களை அன்போடு அழைக்கிறோம். God bless you.
இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களை நேரில் சந்தித்து உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க திருச்சி வருகின்றனர்.
கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணார். அடுத்த மாதமே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிச்சு.
எவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் ஜெபிச்சாங்க. எங்கள் மருமகளுக்கு குழந்தை இல்லை, ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க ஜெபிச்ச அந்த மாதமே அவங்க கர்ப்பிட்டாங்க.
பல்வேறு தேவைகளுக்காக காத்திருக்கும் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை ஏறெடுக்கும் இந்த இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டத்திற்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். நாள் பிப்ரவரி 16 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு. நடைபெறும் இடம் கலைஞர் அறிவாலயம், எண் 21, கரூர் பைபாஸ் சாலை, சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி. மேலும் விவரங்களுக்கு 9840497036.